இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டெய்லி வின்னிங் வந்துட்டு தான் இருந்துச்சு. வீடியோ போட முடியாமல் இருந்தது. கொஞ்சம் எலெக்ஷன்லேருந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் போயிருந்துச்சு. ஸோ இன்னிலேருந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நாளையிலேருந்து வீடியோ கண்டிப்பாக வருங்க. இப்போ கூட நம்ம போட்ட எல்லா நாளுமே நம்ம வந்து வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? கேஎல்லாக இருக்கட்டும், டிஆராக இருக்கட்டும், எல்லாம் 3D win பண்ணியிருக்கோம். டெய்லியும் வந்து 2 நம்பர் கேரண்டியாக வந்து 2 போர்டு பாஸ் பண்ணியிருக்கோம். பிசி ஏசி அந்த மாதிரி பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 27/5/2024க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4 4 அப்படின்றத கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏபிசியில் 7 4 4ன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ் பவரில் போயிடுச்சு. சரிங்களா? ஏபிசி ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. 5 4 4 3 4 4 கொடுத்துருந்தோம். இருந்தாலும் ஏபி பிசி ஏசியில் 4 4 மொதல் நம்பராகவே கொடுத்துருந்தோம். ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து கொடுத்துருந்தேன் நான். போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வீடியோ போட முடியாதனால நான் வாட்ஸ்அப் சேனலில் நான் அந்த வீடியோக்கு உண்டான அந்த நம்பரை வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருந்தேன் எல்லா நாளும். ஸோ அதில் ஷேர் பண்ணதில் கூட நான் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 5 4 4 3 4 4ன்னு கொடுத்துருந்தேன். சரிங்களா? ஸோ 4 4 அப்படின்றது கேரண்டியாக இன்றைக்கி வர மாதிரி தெரிஞ்சுது. எடுத்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம 4 2 4 4 7 4ன்னு எடுத்தோம். அதை தான் நம்ம ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே 5 4 4 கொடுத்துருப்போம், கீழே 7 4 4ன்னு கொடுத்துருப்போம். சரிங்களா? எல்லாம் முடிஞ்சு கடைசியாக வந்து ஓவராலாக மினிமமாக யாராவது எடுத்து ப்ளே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு 5 4 4 அங்கேயும் மென்ஷன் பண்ணியிருப்போம். பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு திருடி போயிருக்கு, அதுவும் பவரில் போயிருக்கு. சரிங்களா? ஸோ 7 அந்த மாதிரி 7 வந்து எனக்கு 2ஆம் நம்பர் வந்தது. நான் தான் 7ஆம் நம்பர் எடுத்து மாற்றி கன்வெர்ட் பண்ணி கொடுத்தோம். ஸோ 7 திரும்ப இறங்குற மாதிரி இருந்ததுனால அந்த மாதிரி எடுத்து கொடுத்தது. ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு திருடி போயிடுச்சு. இருந்தாலும் வந்து பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இந்த இடையில நம்ம வீடியோ போடாதனால எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வின்னிங் வந்திருக்கு. எனக்கு டைம் இல்லாதனால நான் வீடியோ போடல. சரிங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ கொஞ்சம் இந்த வாரத்துலேருந்து ஒரு திரும்ப போட ஆரம்பிச்சிடறேன். என்னால் நம்ம கொஞ்சம் முடியல, work over work election work முடிஞ்சதுனால அதனால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. சரிங்களா? ஸோ அதனால் வந்து இனிமேல் பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் ரெகுலராக கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன் வரும். அப்படி இல்லைனாலும் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் அந்த guessing என்னவோ அதை நம்ம ஒரு 12 1 மணிக்கு எடுத்து போட்டுருவோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுத்துருவோம் நம்ம உங்களுக்கு. சரிங்களா? ஸோ திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நாளாக வீடியோ போடாதனால உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் வரட்டும். சரிங்களா? இது வந்து நம்ம வீடியோ போடாதனால நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா?
வீடியோ போட முடியலன்றதுனால ஏன்னா ஒரு 25-30 நம்பர் எப்பயுமே நான் எடுப்பேன். 100 150 எடுப்பேன். அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ண நம்பர், அந்த நம்பர்லேருந்து இதை எடுத்து கொடுப்பேன். இதுலேருந்து தான் மிஸ் நம்பர் எடுத்து மேட்ச் பண்ணுவேன். ஸோ இதிலேருந்து எனக்கு அந்த 4 4 வந்ததுனால நான் அப்படியே எடுத்து மேட்ச் பண்ணிக்கிட்டேன். 5 4 4 எடுத்து மேட்ச் பண்ணிக்கிட்டேன் 4Dயில் வந்ததுனால. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம 4 4 நல்லா மேட்ச் பண்ணியிருப்போம், எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருப்போம். இன்னும் சொல்ல போனால் அந்த 2 4 2 அந்த மாதிரி இருக்கும். ரெண்டாம் நம்பர் இப்போ தான் அடிச்சிச்சு 242, அந்த நம்பரும் இருக்கும். ஸோ அதுவும் நான் வாய்ஸில் கொடுத்துருப்பேன் நான். சரிங்களா? அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம டெய்லி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், ரெகுலராக வின்னிங் வந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? வீடியோ தான் போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ இனிமேல் கொஞ்சம் ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ போட முயற்சி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கொஞ்சம் எல்லாம் ஒர்க் அப்படி அப்படின்றதுனால போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ கொடுக்குற நான் முயற்சி பண்ணுறேன், கண்டிப்பாக வரும். நான் டெய்லி வின்னிங் கொடுத்துட்ருக்கேன். அதனால் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் மீன்ஸ் அப்படின்னா என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். எங்கேயும் வந்து நீங்கள் வீடியோ மிஸ் அதாவது ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா புரியாது. ஸோ இனிமேல் வீடியோ ரெகுலராக வரும். வீடியோ ரெகுலராக வரும் அப்படின்னாவே கண்டிப்பாக 3D winning இன்னும் 1 or 2 டேஸில் கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஏபிசி விட்டுருக்கோம். 7 4 4ன்னு கொடுத்தோம், 2 4 4 அடிச்சிருக்கு. பவரில் தான் மிஸ் ஆயிருச்சு. பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசிலையும் 4 4 கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு, இன்றைக்கி தான் வின்னிங் வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? வின்னிங்லேயே இனிமேல் எல்லா நாளும் வின்னிங்லேயே வீடியோ போட்டுட்ருப்போம் நம்ம. சரிங்களா? எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி சில சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோரும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி நன்றி.